ஹலோ இண்டியாவோடய அம்மா தான் பேசுகிறேன் ம் ஆ சரிங்க ஓகே நான் சொல்லிடுறேன் அவர் எங்கே இருக்கார் ரத்த அவன் வெளியில் இருக்கான் என்னாச்சு என்னங்க ஒரு எதுக்காக சோமன வெண்டிலேட்டருக்கு மாத்தணும் பாப்பாவோட அப்படின்னா குழந்தைக்கு பத்து வயசு ஆகும் போது அப்பாவோட ஆயுள் முடிஞ்சு போயிடும் அப்படின்னு விதி சொல்லுது மரணம் நடக்க வாய்ப்பு anaaphylactic shock கொஞ்சம் puriyara maari fever and body pain ஒரு pain killer doctor injection mbbs general practice experience அது இந்த வாத்துக்கு ஒரு நோய் வருமே அது பேர் என்ன சொல்லுவாங்க H5N1 பரவ காய்ச்சல் அது போதும் இவனுக்கு வந்தது பரவ காய்ச்சல் வெளிய அப்படிதான் தான் சொல்ல போறேன் கேட்ட ஆமாண்டு அதுக்கு வைராலஜி லேப்ல டெஸ்ட் பண்ண சர்டிபிகேட் வேணும் ஆட காடு மாதிரி கிடந்த இந்த இடத்த ஒரு டாக்குமெண்ட் பேப்பர் கூட இல்லாம இவ்வளவு பெரிய ஹாஸ்பிடல் உருவாக்க தெரிஞ்ச எனக்கு இந்த சர்டிபிகேட்லாம் சாதாரண விஷயமியா கேளு பறவை காய்ச்சல் வந்து இவன் செத்துட்டான்னு ஊர் ஜனங்களுக்கு தெரிஞ்சால் அவங்க எல்லாம் பயந்து நடக்குவாங்க அந்த பயந்தாயா நமக்கு மூணுதானா புரிஞ்சுதா பா வா ஆஹ அஹ் நல்ல வெள இல்லைனா இவனுக்கும் ஏதாவது விஷ ஊசி போட்டு கொள்ற மாதிரி சூழ்நிலை வந்துடும் எவ்வளவு பேர் தான் சமாளிக்கிறது சரிண்ணி வா

அக்ரிகல்ச்சர் ஆபீசர் சோமன் அவரோட போராட்டத்தில் சிறந்த வழியில போயிட்டு இருக்கதான் நம்ம பார்க்க முடியுது சோமனோட போராட்டத்துக்கு வெற்றி கிடைக்கும் நம்ம நம்பலாம் ஜார்ஜ் தாமஸ்ங்கிற சாட்சி மூலமா ஆரம்பிக்கப்பட்ட இந்த கேஸ் மேலும் சில ஆதாரங்கள் கிடைச்சிருக்கிறதுனால உடனடி நடவடிக்கை எடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது சாதாரண பறவை காய்ச்சலால சந்து இறந்துட்டாருன்னு சொல்லப்பட்ட இந்த கேஸ் இப்போ அக்ரிகல்ச்சர் ஆன சோமன் என்ன கண்டுபிடிச்சிருக்காருன்னா சந்து பறவை காய்ச்சல்னால இறக்கல ஹாஸ்பிட்டலோட அலட்சிய போக்குனாலதான் இறந்துருக்காருன்னு இப்போ தெரிய வந்திருக்கு இதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரெசிடென்ட் தான் மேலும் விசாரணையில் போலி டாக்டரும் இதற்கு காரணம் என்று அறியப்படுகிறது மேலும் கேஸை ஸ்ட்ராங் ஆக்கறத்துக்கு தான் ஜார்ஜ் தாமஸும் சோமனும் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வந்திருக்காங்க இதுக்கப்புறம் என்ன நடக்க நம்ம பார்க்கலாம் சார் சார் இந்த நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சார் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் ஜார்ஜ் சார ரெண்டு நாள் ஐசியூல வைக்க தான் இந்த பிரச்சனையே இப்போ வெளியே வந்திருக்கு அவங்க பண்ண தப்பே இப்ப அவங்களுக்கு ஆயிடுச்சு இவங்க என்ன பண்ணாலும் யாரும் கேள்வியே கேட்க மாட்டாங்கன்னு தான் இவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க அந்த தானே இவங்க இந்த மாதிரி காரியத்தெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்புறம் நான் ஒரு மட்டும் நினைக்கிறதால எதுவுமே மாறிட போகிறது கிடையாது எல்லாரோட சப்போர்ட்டும் கண்டிப்பாக மீடியாக்காரங்க இந்த கிட்ட காசை வாங்கிட்டு அவங்க என்ன சொல்ல சொல்றாங்களோ அதை மட்டும் சொல்றது மீடியாவோட வேலை கிடையாது நம்ம அநியாயத்தை எங்க பார்த்தாலும் சரி நம்ம ஜாதியோ மதமோ அவன் ஏழையா இல்லை பணக்காரனான்னு எதையுமே பார்க்காம நியாயத்தை தட்டி கேட்கறதுக்கு முன்னாடி வரணும் எஸ்பெஷலி மீடியாக்காரங்க நீங்க இதுக்கப்புறம் நான் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை வலது பாகத்தில் பலமான அடிதான் அவரோட மரணத்துக்கு காரணம் போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்ல சொல்லிருக்கேன் அது பியர் பாட்டில் வச்சு அடிச்சதால ஏற்பட்டிருக்குமா இல்ல பியர் பாட்டில் அடிச்சதுனால மரணம் ஏற்படல அது மட்டும் இல்ல வேற ஏதாவது ஸ்ட்ராங்கான பொருளால தலையில் அடிச்சதுனாலயோ இல்ல அவர் கீழே விழும்போது ஏற்பட்ட அடினால கூட அவர் உயிர் போயிருக்கலாம் யுவரான டிவைஎஸ்பியை நேரடியா கேஸுக்குள்ள வந்து அந்த கேஸையே மாத்தி தான் சொந்த மகளை காப்பாத்த என் கட்சிக்காரரை குற்றவாளி ஆகிட்டாங்க ரீனா ஸ்டீபனை அடிச்சது அவரை கொல்லணுங்கிற நோக்கத்துல இல்ல தப்பிச்சு ஓடணும்ங்கிறதுக்காக ஸ்டீபன் மாதிரியான ஆளுங்க சோசியல் மீடியா மூலமா பெண்களை வசியப்படுத்தி அவங்களோட வாழ்க்கையை நாசமாக்குற கல்ச்சர் இன்னைக்கு பெருகி போச்சு என்னோட கட்சிக்காரர் அந்த ரெசார்ட்டுக்கு இல்ல போகவே என்னுடைய கட்சிக்காரர் அங்க போறதுக்கு முன்னாடி இறந்துட்டாரு அதாவது போதையில் அவர் கீழே விழுந்ததால இறந்து போகவும் வாய்ப்பு இருக்கு அதனால நிரபராதியான என்னுடைய கட்சிக்காரரை விடுதலை பண்ணணும் இந்த கோர்ட்டை தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்